மீனராசி மீன லக்னத்தை சேர்ந்தவங்க மேச ராசி மேச லக்னத்தை சேர்ந்தவங்கள திருமணம் செஞ்சுக்கிறாங்க. அப்ப எப்படி இருக்கும்? இதெல்லாம் ஒரு பொது இதுதான். அதை வச்சு ரொம்ப துல்லியமா நிறைய பேர் நம்ம இதுலயே Rasipalan சொல்றதுல பூராவும் அப்படியே துல்லியமா அவங்களுக்கு சொல்லணும், ஒவ்வொருத்தருக்கு தகுந்த மாதிரி துல்லியமா சொல்லணும். அது எப்படிங்க முடியும்? அவங்க படிச்சவங்க, நல்லா அந்த கமெண்ட் கொடுக்குறோம், நல்லா படிச்சவங்க. ஆனா சம்மந்தம் இல்லாம தேவையில்லாம அதை புரிஞ்சிக்காம செய்யறாங்க. இது வந்து நம்ம அனுபவத்துல பல பேரோட வாழ்க்கையை பார்த்து இப்ப நான் சொல்ற நிறைய விஷயத்துக்கு வந்து ஜோதிடத்துல கூட அது ரூல்ஸ் கண்டுபிடிக்க முடியாது. நான் மத்தவங்க அனுபவத்தை பார்த்து நான் பார்த்த வகையில அவங்க இருந்த குணங்களை கண்டுபிடிச்சு சொல்றது. இது வந்து எனக்கு துல்லியமா இல்ல. ஆனா பல பேர் சொல்றாங்க, 195 பேர் அக்யூரேட்டா கரெக்டா இருக்குன்னு சொல்றாங்க. அவர் ஒரு சில பேர் வந்து அது வந்து பொய்யே, எனக்கு ஒத்து வரலன்னு சொல்ல, இல்ல பார்க்காம விட்டு போ, பொய் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் கொடுக்குறாங்க. அதனால இது வந்து பொதுவா நான் சொல்றது. மேசராசி மேச லக்னத்தை மீனராசி மீன லக்னத்தை திருமணம் பண்ணிக்கிறாங்க. அப்ப என்ன ஆகும்? மேசராசி லக்னத்தோட தன்னிச்சையான செயல்பாடுகள் இருக்கு பாத்தீங்களா, அவங்களுடைய சுதந்திரமான போக்கு இருக்கு இல்லைங்களா, அதை இவங்க மீனராசி மீன லக்னம் தடுப்பாங்க. அதனால கருத்து வேறுபாடுகள் வரும். அப்படி மேரேஜ் பண்ணிக்க வேண்டிய நேரிட்டா அவங்களோட முற்போக்கு எண்ணங்களுக்கு வந்து இவங்க தடை விதிக்காம இருந்தா குடும்ப ஒற்றுமையை காப்பாத்திடலாம். மீன ராசி மீன லக்னத்தை சேர்ந்தவங்க ரிஷப ராசி ரிஷப லக்னத்துக்காரங்களை திருமணம் செஞ்சுட்டா எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும் வாழ்க்கை. உள்ள இருக்க கிரக அமைப்பை தான் மாறி போயிருந்தாதான் பிரச்சனை. குறிப்பா ஏழாம் அதிபதி இது மாதிரி கெட்டு போயிருந்தாதான் பிரச்சனை. மற்றபடி ரிஷபத்துக்கும் மீனத்துக்கும் நல்லா ரெண்டு பேருக்கும் ஒத்து போயிடும். அதாவது நீரும் மண்ணும் சேர்ந்து சேராகிற மாதிரி உறவு சேர்ந்துக்கும், உறவு சேர்க்க நல்லா இருக்கும். அதனால நல்லா இருக்கும். மீன ராசி மீன லக்னத்தை சேர்ந்தவங்க மிதுன ராசி லக்னத்தை சேர்ந்தவங்கள திருமணம் செய்ய நேரிட்டால் என்ன ஆகும்? மிதுன ராசிக்காரங்க லக்னத்துக்காரங்க ஏதாவது ஒண்ணு சொன்னா இவங்க அதை பல காலம் யோசனை பண்ணி குழப்பிக்குவாங்க. அவங்க ஒண்ணு சொல்றாங்க, இவங்க குழப்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க சரின்னு சொல்றாங்க, அப்ப அவங்க குழப்ப ஆரம்பிச்சிடுறாங்க. மிதுன ராசி மிதுன லக்னம். அதனால முடிவு எடுக்கிறதுக்குள்ள அப்படி போதும் போது துல்லியமான முடிவு நோக்கி போய்கிட்டே இருப்பாங்க. அப்படியே அந்த முடிவு எடுக்க முடியாம ரொம்ப துல்லியமா ரொம்ப துல்லியமான முடிவு எடுக்கலாம்னு சொன்னா முடிவு எடுக்க முடியாது. அந்த மாதிரி இவங்க போயிட்டே இருப்பாங்க. மிதுன ராசிக்காரங்க நல்ல பந்தா. மிதுன ராசிக்கார மாதிரி பந்தா படிக்க மற்ற 11 ராசியால முடியாது. அந்த பந்தா வந்து அவங்களுடைய இதை புரிஞ்சிக்க முடியாது. அதாவது வந்து ஒரு கட்டடத்துல ஒரு இன்ஜினியர் இருக்கிறாரு, ஒரு பெயிண்டர் இருக்கிறாரு. அந்த இன்ஜினியர் வேற ராசி, அந்த பெயிண்டர் வந்து மிதுன ராசி.
இங்க புதுசா கட்டடத்தை பார்க்க வரவங்க அந்த பெயிண்டரை போய் இன்ஜினியர் சார் கட்டடத்தை பார்க்கலாம்னு வந்திருக்கேன் அப்படின்னு கேட்பாங்க. இவர் முழிப்பார் அப்படியே. ஏன்னா அந்த மிதுன ராசிக்காரங்க பந்தாவா ட்ரெஸ் பண்ணிருப்பாங்க. அவங்க 10வது படிச்சிருந்தா கூட அவங்க நடை உடை பாவனை பார்த்தீங்கன்னா ஒரு IAS படிச்ச மாதிரி அப்படியே அப்படியே ஒரு தோற்றம் வந்து அப்படியே பிரம்மாண்டமா இருக்கும். அது அது ஒரு அப்படியே குளுமையான ஒரு பெருந்தன்மையான தோற்றம். இது மீனத்துக்கு பொறாமையை தரும். மற்றபடி வேற ஒன்றும் பிரச்சனை இருக்காது. மீன ராசி மீன லக்னத்தை சேர்ந்தவங்க கடகராசி கடக லக்னத்தை சேர்ந்தவங்க திருமணம் செய்து கொள்ள வேண்டி நேரிட்டா என்ன ஆகும்? ரெண்டு பேரும் சேர்ந்து ரொம்ப சந்தோஷமா ஒன்னா பழைய கதைங்க இருக்கு இல்லையா, சின்ன வயசுல விளையாண்டது, ஸ்கூலுக்கு போனது, ஹைஸ்கூலுக்கு போனது, மாமாட்ட திட்டு வாங்கினது, அப்பாட்ட திட்டு வாங்கினது, மாமா கொஞ்சினது, அப்பா கொஞ்சினது, அந்த ஒரு ஊருக்கு வண்டியில போனது, அங்க போய் தங்குனது, அந்த மரத்தடியில விளையாண்டது, இந்த மாதிரி பழைய நினைவுகள் இருக்கு இல்லைங்களா? ஒவ்வொருத்தருக்கும் அந்த பழைய நினைவு இருக்கலாம். அதை ரெண்டு பேர்கிட்ட சொல்லிட்டு அதை அசை போறதை அவங்க பொழப்பே. அது ரெண்டு பேரும் ரொம்ப விரும்புவாங்க. ரொம்ப நிதானமா ரெண்டு பேரும் அப்படியே சிந்திப்பாங்க, அப்படியே ரிலாக்ஸா உட்காந்து சிந்திப்பாங்க. அப்புறம் இவங்க பேசிட்டு இருக்கும்போது எதுக்குதான் ஜனங்க இப்படி அவசரக்காரங்களா இருக்கிறாங்களே தெரியல, மற்றவங்களாம் ரொம்ப அவசரக்காரங்களாம். அதே மாதிரி மனிதாபிமானம், பாசம், இரக்கம், உதவி செய்யும் மனப்பான்மை நமக்கு மட்டும் தானே இருக்குது. அது மாதிரி ஜனங்க இல்லையே, இவங்க மட்டும் தான் அந்த மாதிரி மனிதாபிமானம், பாசம், இரக்கம், உதவி செய்யும் மனப்பான்மை உள்ளவங்களாம் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிட்டு இருப்பாங்க. இது மற்றவங்களுக்கு யாரும் இல்லையே அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருப்பாங்க. ஆனா ஹாப்பியா இருப்பாங்க அவங்களுக்குள்ள. மீனராசி மீன லக்னத்தை சேர்ந்தவங்க சிம்ம ராசி சிம்ம லக்னத்தை சேர்ந்தவங்கள திருமணம் செய்துக்கிட்டா என்ன நடக்கும்? இந்த சிம்ம ராசி சிம்ம லக்னத்துக்காரங்க வேகமா முடிவெடுக்கிற தன்மை, டிசிஷன் மேக்கிங்ல நம்பர் 1 இருப்பாங்க. டக்கு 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 டக்குன்னு முடிவு, நல்லதா கெட்டதோ டக்கு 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 டக்குன்னு அப்போதைக்கு முடிவு எடுப்பாங்க. அது ஒரு பெரிய திறன். ரொம்ப ஆக்கத்திறன் உள்ளவங்களா இருப்பாங்க, செயல்திறன் உள்ளவங்களா இருப்பாங்க. அதுக்கு இவங்களால் ஒத்து போக முடியாது மீனராசி மீன லக்னம். அதனால அவங்ககிட்ட அவங்க அதிக டோஸ் வாங்கிட்டு இருப்பாங்க. ஆனா அது ஒத்து போயிட்டா டோஸ் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா அவங்களுக்கு அடங்கிதான் இவங்க இருக்கிற மாதிரி வரும். ராசி மீன லக்னத்தை சேர்ந்தவங்க Kanni ராசி Kanni லக்னத்தை சேர்ந்தவங்க திருமணம் செய்து கொள்ள நேரிட்டா என்ன வரும்? இவங்களுக்குள்ள நல்லா ஒத்து போயிடும். ஏன்னா ரெண்டு பேருமே தாமதமா முடிவெடுக்கிறதுல வந்து மன்னர்கள். தன்னுடைய தவறுகளுக்கு அடுத்தவங்க மேல குறை சொல்றதுல வந்து ரெண்டு பேருமே கில்லாடிங்க. அதனால இவங்க நல்ல பொருத்தமானவங்க. மீன ராசி மீன லக்னத்தை சேர்ந்தவங்க துலா ராசி லக்னத்தை சேர்ந்தவங்கள திருமணம் செஞ்சுக்கிட்டா எப்படி இருக்கும்? இந்த Meenam ராசி லக்னத்தை சேர்ந்தவங்களுக்கு வந்து துலா மேல வந்து பொறாம இருக்கும். மீனத்துக்கு வந்து துலா மேல வந்து பொறாம இருக்கும். அவங்க எல்லாத்துட்டையும் சகஜமா பழகுறாங்க, சிரிச்சு பேசுறாங்க, சகஜமா பழகுறாங்க, ஒரு டச்சா பழகுறாங்க. அப்படிங்கிறது வந்து இவங்க வந்து அதை ஒத்துக்கிட்ட மாதிரியே வெளியே காட்டிக்குவாங்க. ஆனா உள்ளுக்குள்ள அதை விரும்ப மாட்டாங்க. அதனால குழப்பங்கள் வரும். ரெண்டு பேருமே எல்லா விஷயங்களையும் வெளிப்படுத்தாம, ஒருத்தரோட விஷயங்களை ஒருத்தர் வந்து வெளிப்படுத்தாம மனசுக்குள்ள வச்சு கில்லாடி. அவங்க வந்து இவங்களோட முழு விஷயத்தை இவங்ககிட்ட வெளிப்படுத்த மாட்டாங்க. இவங்களும் அதே மாதிரி கேரக்டர் உள்ளவங்க. முக்கியமானதை மனசுக்குள்ள மறைச்சு வைக்கிற கூட ரெண்டு பேர்த்துட்டு இருக்கு. அது என்னைக்கா தெரிஞ்சா அப்போதைக்கு பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே இருப்பாங்க. அந்த மாதிரி இவங்க ரெண்டு பேருமே அழுத்தமானவங்க. அது வெளிப்படுது பாத்தீங்களா, அப்ப ஏத்துக்க மாட்டாங்க. அதனால வந்து பிரிஞ்சு வாழக்கூடிய சூழ்நிலை வந்தா கூட பிரிஞ்சுலாம் வாழ மாட்டாங்க. மீன ராசி மீன லக்னத்தை சேர்ந்தவங்க விருச்சிக ராசியை திருமணம் செஞ்சுக்கிட்டா எப்படி இருக்கும்? ரெண்டு பேருக்கும் நல்லா ஒத்து போயிடும். ஆனா மீனராசி மீன லக்னத்துக்காரங்க மெதுவா முடிவெடுக்கிற தன்மை அது விருச்சிகத்துக்கு பிடிக்காது. அதனால Virutchigam வந்து இவங்களை தன்னுடைய கட்டுப்பாட்டுகளை வச்சுக்கும். விருச்சிகத்துல அந்த மாதிரி ஒரு ஆளுமை திறன், ஒரு டாமினேட்டிவ் பவர் அதிகமா இருக்கும். ஏன்னா விருச்சிகத்துக்கு உள்ள ஒண்ணும் கிடையாது. இவங்களுக்கு உள்ள ஒண்ணு இருக்கு, ஆனா விருச்சிகத்துக்கு உள்ள ஒண்ணும் கிடையாது. வெளிப்படையா இல்லாம மனசுக்குள்ள வச்சுக்கூடிய விஷயம் வந்து விருச்சிகத்துக்கு பிடிக்கவே பிடிக்காது. தப்பா இருந்தாலும் சொல்லணும், அது பேசிக்கலாம், அப்புறம் அதை மறந்துட்டு வாழலாம். ஆனா அதை என்ன மறைச்சு வைக்கிறது அப்படியே விருச்சிகத்துக்கு பிடிக்காது. Virutchigam ஒவ்வொரு நிமிஷமும் இவங்களை கண்காணிச்சுக்கிட்டே இருக்கும். இவங்க விருச்சிகத்தை வந்து இது பண்ணாலும் என்ன இது மாதிரி இது பண்றீங்களா, இந்த மாதிரி விஷயமா, இது இவ்வளவுதாங்க, இப்போ இந்த விஷயம் உங்களுக்கு சந்தேகமா தெரியுது, இவ்வளவுதாங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டு உடைச்சு பாருங்க, கூப்பிட்டு கூட பேசுங்க அப்படின்னு சொல்லி அப்படி பேசிடுவாங்க Virutchigam. மனசுல இருக்கிறது தவறோ சரியோ அதை வாழ்க்கை துணைவர்கிட்ட வந்து வெளிப்படுத்திடணும் அப்படிங்கிற எண்ணம் உள்ளவங்க Virutchigam. அந்த Meenam உம் Thulam இருக்காங்களே, அவங்க அப்படிலாம் எல்லாத்தையும் நம்ம வெளிப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. நமக்குன்னு சில தனிப்பட்ட உரிமை இருக்குது, அதனால நம்ம எல்லாத்தையும் சொல்லணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. ஆனா Virutchigam நாம நம்ம உள்ளத்துல இருப்பது வெளிப்படுத்தினா தான் நாம நம்ம வாழ்க்கை துணைவருக்கு உண்மையா நடந்துக்கிறோம் அப்படிங்கிற எண்ணம் உள்ளவங்க. மீன ராசி மீன லக்னம் தனுசு ராசி லக்னத்தை திருமணம் செஞ்சுக்கிட்டா எப்படி இருக்கும்? ரெண்டு பேருமே நேர்மையானவங்க. Meenam உம் நேர்மையானது, தனுசு நேர்மையானது, ரெண்டு பேருமே நேர்மையானவங்க. ஆனா அவங்க செயல்திறன் உள்ளவங்க. யாரு? தனுசு. தனுசுக்கு வந்து செயல்திறன் இருக்கும். செயலை செஞ்சுட்டு விளைவுகளுக்காக வருத்தமே பட மாட்டாங்க. நம்ம நினைச்சோம் செஞ்சோம், அதான் வருத்தப்படக்கூடாது அப்படின்னு நினைக்கிறோம். ஆமா அப்படிதான் அப்படிம்பாங்க. ஆனா இவங்க மீன ராசி மீன லக்னம் இவங்க செஞ்சது தவறா இருந்தாலும் மற்றவங்க அதை பெரிய குறையா எடுத்துக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் உள்ளவங்க. அவங்க நீ எடுத்தா எடுத்துட்டு போ இப்படிதான் அப்படின்னு சொல்றவங்க. இவங்க வந்து அவங்க தப்பா செஞ்சா கூட அது வந்து பெருசா எடுத்துக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க. அதை சரின்னு சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறவங்க. இந்த விஷயத்துல ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடு வரும். ரெண்டு பேருக்கும் ராசிநாதன் லக்னாதிபதி வந்து குரு தான். இருந்தாலும் அந்த குரு வந்து நீர் ராசியில இருக்கக்கூடிய குரு, இந்த குரு நெருப்பு ராசியில இருக்கக்கூடிய குரு. இவர் 9ல இருக்கக்கூடிய குரு, அவர் 12ல இருக்கக்கூடிய அவர் மோட்சத்தை குறிக்கிறவர், இவர் வந்து குருவா வந்த குரு. அதனால வந்து இவர் ரெண்டு பேத்துக்குள்ள இந்த மாதிரி ஒரு கான்ட்ரவர்சியல் இருக்கும். அதை இவங்க சரி கட்டி போய்க்கணும். மீன ராசி மீன லக்னத்தை சேர்ந்தவங்க மகர ராசி லக்னத்தை சேர்ந்தவங்கள திருமணம் செஞ்சுட்டா எப்படி இருக்கும்? ரெண்டு பேருக்கும் நல்லா ஒத்து போயிடும். இவங்க ரெண்டு பேருமே ஆழ்ந்த தாம்பத்திய பிரியர்கள். மற்றதெல்லாம் அடுத்ததுதான். மற்றதெல்லாம் எதனால அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கலாம். இப்போ கணவன் மனைவிக்குள்ள எதா இருக்கணும், அது ரெண்டு பேருக்கும் ஒத்து போயிடுச்சு, அவ்வளவுதான் அப்படிங்கிற முடிவுக்கு வந்து நல்லா வாழ்வாங்க. மீன ராசி மீன லக்னத்தை சேர்ந்தவங்க கும்பராசி கும்ப லக்னத்தை சேர்ந்தவங்கள திருமணம் செஞ்சுக்கிட்டா எப்படி இருக்கும்? ஏற்கனவே சொன்னோம், இந்த கும்பராசி கும்ப லக்னத்தை சேர்ந்தவங்க இந்த மீனராசி மீன லக்னத்துக்காரங்களை உண்மையை வெளிப்படுத்திடுவாங்க. கும்பத்தோட வேலைய, ரகசியத்தை, மறைஞ்சிருக்கிற விஷயத்த கண்டுபிடிச்சு வெளிப்படுத்துறது தான் அவங்களோட வேலையை, அவங்க பொழப்பே தான். அது துல்லியமா கண்டுபிடிப்பாங்க. அப்பதான் அவங்க மன திருப்தி வரும். அவங்களுக்கு சாப்பாடு சாப்பிட்ட மாதிரி, பிரியாணி சாப்பிட்ட மாதிரி, அப்படியே வந்து பெரிய வரம் கிடைச்ச மாதிரி, அதை கண்டுபிடிச்சிட்டோம்னா நம்ம அப்படிங்கிற மாதிரி, அது இவங்களுக்கு பிடிக்காது. அதனால இவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு மிகப்பெரிய அளவுல இருக்கும். ஆனால் அந்த விஷயத்துல மட்டும்தான் கருத்து வேறுபாடு இருக்கும். ஆனா ஒருவர் மற்றவரோட மதிப்பையும் திறமையும் அருமை பெருமையும் உணர்ந்தவங்க. கும்பராசியோட திறமை, மதிப்பு, அருமை பெருமை மீனத்துக்கு பிடிக்கும். மீனத்தோட பெருந்தன்மை, பரோபகாரத்தன்மை, உயர்ந்த தன்மைகள் அது வந்து கும்பத்துக்கு பிடிக்கும். அவங்களோட சாஃப்ட்னஸ் ரொம்ப கும்பத்துக்கு பிடிக்கும். Kumbam வந்து சாஃப்ட்னஸா சொல்லாது, அது வந்து அந்த இதுக்கு உண்டான ஸ்லாங் அப்படி. அது வந்து சாஃப்டா சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. ஆனா உலகம் வந்து எதையா இருந்தா சாஃப்டா சொன்னாதான் நல்லதுன்னு நம்பக்கூடிய உலகம். அதை பத்தி Kumbam கவலைப்பட மாட்டாங்க. ஆனா இந்த மீனை வந்து தவறே சொன்னா கூட சாஃப்டா சொல்றதுனால அவங்க சொல்றதை மற்றவங்க நம்பக்கூடிய தன்மை வந்து கும்பத்துக்கு அது பிடிக்காது. ரகசியத்தை வச்சுக்கிறது கும்பத்துக்கு பிடிக்காது. அதனால வந்து ரெண்டு பேரும் ஒருத்தரோட அருமை பெருமையை தெரிஞ்சவங்க ஒருத்தர் ஒருத்தர் விரும்புவாங்க, பழகுவாங்க. ஆனா வாழ்க்கை துணையா இவங்க இருக்கும்போது இந்த மாதிரி சில அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் வந்து. நேயர்களே, இதுவரை மீனராசி மீன லக்னத்தை சேர்ந்தவர்களோட காதலும் திருமண வாழ்க்கையும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி பார்த்தோம். இந்த நிகழ்ச்சியை இதோட முடிச்சுக்கிட்டு அடுத்த பகுதியில வந்து வேறொரு சிறப்பான விஷயத்தோட நம்ம சந்திக்க போறோம். குணமே கர்மா, விழிப்புணர்வே parigaram. வணக்கம், வாழ்த்து.